ஒரு தேவதையா
No, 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 no.
அடுத்தது யார்?
ஓடி வா தம்பி போறேன்.
வாழ்க அண்ணா,
ஆமா, 16 பெற்று நீ பெருவாழ் வாழ வேண்டும் அம்மா.
வாழ்க அண்ணா, வாழ்க.
நான் சொல்கிறேன் என்று 16 பெற்றுக் கொள்ள போகிறாய்.
சரிண்ணா.
நாடு டிமாண்டாக இருக்கிறது. உனக்கொன்னு நாட்டுக்கொன்னு.
சரிண்ணா,
அமைதியாக இருந்தால் வாழ்க்கை கும்மென்று இருக்கும்.
சரிண்ணா.
எழுந்திடுமா, ரொம்ப நேரம் முட்டி போடாத, வலிக்கும்.
அண்ணா கால் வலிக்கு. என்னை விரைவாக அழைத்த காரணம்
சாப்பிட்டு பார்த்து தூங்குதான். ஆமா, நீ எந்த பேர் சபையில கூப்பிட்டுக்கிறீங்கன்னா அது கூப்பிட்டு கேக்குறான்.
தூங்குறதுக்கா?
உன்னை ஆடுறது தான் கூப்பிட்டான்.
எதற்காக?
ஆமா, ஆடியா பயமாகிறா பார்த்து ஆடு.
ஆடுவதற்காகவா? சரி சரிண்ணா, கண்டிப்பா.
மன்னர் பக்கத்துல இருக்கிற தூக்கி கால்களை விட்டு போறேன். பாவம்.
அவரே வயசாகி உட்காந்து கிடக்குறாரு.
சரிண்ணா.
காலை கொஞ்சம் மெதுவா சின்ன சின்ன ஆட்டு ஆட்டு, அகலமெல்லாம் ஆட்டாத என்ன?
ஆ சரி.
சரி, சிரமையா ஆடு.
அண்ணா, நான் திறமையா ஆடுனா எனக்கு எதுவும் இல்லையா?
நீ என்ன கேட்டாலும் நான் தரமா. நீ ஆட்டு கேளுமா. மோ எது என்ன வேலை செஞ்சு கேளு, வேலை செய்யாது கேட்காத. எது என்ன தெரிஞ்சா வேலை செஞ்சு கேளு.
ஆமா. புரியலையே.
என்ன புரியலன்றா? நம்மள புரியாத வந்தா இவ்வளோ தோல் போலு போல்னு ஓட்டி பார்த்த நாட்டிட்டு ஆறுனு.
சரிண்ணா.
நாட்டியத்தை ஆடி காட்டி விட்டு போய் செல்லுங்கள்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் அன்னம் என்று சொல்லவேவா.
இல்லையே.
மலர் கொய்ய வந்த தலைவாவா, மனம் பேச வந்த இறைவாவா, கையோடு கொஞ்சத்தோடு
டேய், டேய்.
கோடை காலத்தில் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை
கோடை காலத்தில் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டியே ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. தந்தது முதலிரவு காலமும் வருவதாகவும்
இதழோ இதழோ பவளம் பவளம்.
இதழோ இதழோ
என்ன எந்த பக்கம் பார்த்தாலும்
தேனில் ஊறிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் மலரும். என்னில் வந்தது கண்ணில் வந்தது கண்ணில் நின்றது உன்முகமே. இந்த பூமியில் அந்த மேடையில் என் காதல் மலர்.
பிரமாதமான நாட்டு.
அருமை.
நீ இப்படி ஆடுவாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை அம்மா. அந்த பத்மினி மிஞ்சி விட்டாய், அந்த சாவத்தை நீ சாவடித்து விட்டாய், பம்பேரி பாஜ கிராஸ் பண்ணி விட்டாய்.
அப்படியா? வாழ்க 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 அண்ணா.
பிரமாதமாக இருந்தது அம்மா. நல்லா கைது அம்மா, நீ எது கேட்டாலும் நான் தரேன்.
நல்லா இருந்ததா? கண்டிப்பா தருவீங்களா அண்ணா?
கேளம்மா.
நான் என்ன கேட்க போறேன்? பொண்ணு கேட்க போறேன்னா, பொருள் கேட்க போறேன்னா?
நல்ல பொண்ணு தெரிஞ்சுங்கிற விலைவா சரி போச்சு.
அப்படிலாம் அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
சரி
எதுவுமே உங்களுக்கு பாரத்தை வைக்க மாட்டேன்னா.
ஏன்
வைக்க கூடாது. ஒரே ஒரு பொருள் மட்டும் கொடுத்தா போதும்ண்ணா.
கேளுமா, என்னம்மா கேட்க போற? எங்கிட்ட இல்லாது
கேளு. ஐஸ்கிரீம்னா
பனி பெய்யுதுமா, இப்போ வேணா வேற எதுனா கேளு.
அண்ணா, லாலிபாப்னா வாங்கி
உன் மேல சப்பத்தை வேற என்ன கேள்வி? ஒரு கம்மரை கட்டு ஒரு கலகா வந்தா
அண்ணா. இப்பதானே சொன்னீங்க எது கேட்டாலும் வாங்கி தரேன்னு.
அதுக்கு நான் அதே கேட்டுங்கிறா. வேற என்ன கேளு? ஒரு கலகா வந்தா ஒரு கம்மரை கட்டு அப்படி கேளு.
சரி, குச்சி ஐஸ்னா கிடைக்குமா?
உன் மேல மூணு சப்பத்து நானும் மறந்துடுவா சொல்லிக்கிறேன், அப்படியே கேளு.
என்னடா
வேற என்ன கேளு?
அண்ணா, எல்லோரும் நல்லா இருக்குமா?
எள்ளு உருண்டை தானே என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு, போய் எடுத்துட்டு போ.
ஐயோ, ஜிப்பி டைட்டா இருக்குமே, எப்படி திறக்கிறது?
மேல நீ ஆட்டுக்கு நீர் ஓப்பன் ஆகும்.
ஐயோ, அப்படியே ஓபன் ஆகலன்னா?
என்ன தடவிட்டு ஆட்டுங்க ஓப்பன் ஆகும்.
அப்படி ஓபன் ஆகல, ஒரே ஒரு கால் மட்டும் போடுறேன்.
நீ கால் போடு, நான் வந்து என்னன்னா பாரு பாரு. போ.
ஓ எப்பா,
கூட்டம் வந்து ஆளு
அந்த பெண் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தால் யாரோ ஒருவன் பின்புறமாக வந்து என்னை அடித்தான்.
ஆமாங்க மந்துட்டு மச்சா உன்னை எவனோ கை வச்சுக்கிறான்,
யார் அடிச்சது?
உண்மை,
எவன் தெரியல, மஞ்சு மஞ்சு கை வைக்கிறான். ஆனா ஒண்ணு இது அப்படியே விட்டுன்னு வச்சுக்கா, நாளைக்கு இது பண்ற வேற என்ன பண்ணுவான்.
விடக்கூடாது. உண்மை
அவனை கண்டுபிடிச்சி தண்டனை கொடுத்தே ஆகணும். அவன் அச்சாடி ஞாபகம் மறுபடியும் அச்சா அந்த அடி கரெக்டா கண்டுபிடிச்சிட.
நன்றாக நினைவில் இருக்கிறது. தாராளமாக தாராளமாக.
நீ நில்லு அப்படி ஒரு வாரம் நில்லு. ஏன்னா உள்ள 16 பேர் இருக்கிறான். கூப்பிட்டு ஒவ்வொருத்தரா அடிக்க வைக்கிறேன். அதுல அடிச்சு யாரும் கரெக்டா கண்டுபிடிச்சோம்.
கரெக்ட்.
ஒரு நாள் ஆனா ஒரு வாரம் ஆனா கூட போறோம் கண்டுபிடிச்சோம்.
மறப்போம் மன்னிப்போம் என்ற சமையல் பண்பாட்டில் பிறந்தவர்கள். அடுத்தவனை மறந்து விடுகிறேன். அடுத்த நாள்
அது இப்படிதான் இருக்கணும் எல்லாம். அடுத்தது யார்?
பாப்பா ஓடி வா, கமான். தங்க பொண்ணு மாதிரி சிலை மாரி வரா.
ஏய்
சிலை சிலை.
பழைய மடத்துல டிஸ்கோ சாந்தி.
அனைவரும் என்ன மனதார வாழ்த்துங்கள் மன்னா. வணக்கம்
கோபண்ணா
நமஸ்காரம்.
தாத்தா.
நல்லா இருமா, சந்தோஷமா இரு. சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேங்க.
கவலைப்படாத, என் தம்பி ஆண்டு ஒரு வாட்டி போய் வா.
ஏமா உடம்பு தாங்காதுப்பா.
தம்பி
நீ எது வந்தாலும் எங்கிட்ட அனுப்பிச்சுங்கிற நீ என்ன இது சொல்லு?
பரவாயில்ல தம்பி, ஐயோ சொல்லுங்க எப்படின்னா பண்ணு.
கம்மியா
வணக்கம் பெரியவரே. என்னங்க அப்படி பாக்குறீங்க?
உஷாராயிட்டேன், அதனால பார்த்து இங்க போட்டேன். சரி பரவாயில்ல இருட்டா. வணக்கம் சொன்ன நல்லதான்.
ஆமாங்க.
ஆனா இவ்வளவு அடக்கத்தோட இருக்கிறியம்மா, பயங்கர அடக்கமாக்குதுமா.
என்ன
இல்ல பயங்கர உன் அடக்கத்தை எதுமே.
மூஞ்சிங்கிறது மூஞ்ச பார்த்து பார்த்து நீ ஏன் இங்க பார்த்து பேசுற?
ஆண்டவன் ஆண்களுக்கு கண்ணை ஏன் படைத்தான் தெரியுமா?
எதுக்கு படைச்சிருக்காங்க?
அழகை பார்த்து ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறதுக்காக நான் இவ்வளவு அடக்க ஒடுக்கமா வந்திருக்கேன்.
அப்ப என்னத்துக்கு தான் பாடுறீங்க? என்னத்தான் பாடுறீங்க?
நான் பசங்க என்ன பாப்பானுங்க?
அப்ப நான் பசங்க இல்லையா?
என்னங்க உனக்கா
எனக்கு 13 வயசு ஆகுது. ஆமா.
45.
என்னடி இது?
என்ன?
உனக்கு 13 வயசு.
ஆமா, இன்னும் 3 நாள் தான் இருக்குது.
ரெண்டு காது
அடி ஆகிறதுக்கு மூணு நாள் இருக்குது.
காதா அது டப்புக்கு. ஆமா சரி பரவாயில்ல, உன் அடக்கம் யாருக்கும் வராது.
என்னங்க இதோட அடக்க அடக்கமா யாரு ட்ரெஸ் பண்ணாங்க கேட்டு பாருங்க.
கிடையாது, யாரும் போட மாட்டாங்க. கொஞ்சம் திரும்பி காட்டு, திரும்பி காட்டு.
யாருன்னா ஒருத்த கை
பாருங்க பாருங்க, எந்த மேஸ்திரி செவுரு வச்சானே தெரியல. செங்கல் இல்ல போல இருக்குது, அப்படியே விட்டு போறாங்க. எல்லாம் 60 சென்டிமீட்டர் 80 சென்டிமீட்டர் கேக்குறது பார்த்தா வெறும் 15 சென்டிமீட்டர். இதை போட்டு ஏரி வேலைக்கு போனா ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான். அவன் துட்டு போடுறானா இல்லையோ இதை பாக்கிறதுக்குனே ஓடி வந்துடுவான் வேலை செய்யும். அப்படியே காலம் மாறி போச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும். இந்த மாதிரி இளவரசெல்லாம் வந்துக்கிறாங்க, மன்னர் வந்துக்கிறார். ஆடல் பாடல் அம்மா திறமை வெளிக்காட்டு.
நான் காட்டினா நிஜமாவா?
நீ என்ன கேட்டா நான் தரேன். சத்தியமா உத்தரமே அப்ப கூடு போன் நம்பர் தானே கேளு, நான் தரேன், நான் தரேன், நான் தரேம்மா.
எனக்கு எதுவுமே வேணாங்க. நான் வந்துட்டு ஒரு போன் நம்பர் மட்டும் கேட்கறேன். மட்டும் கொடுத்தா போதும்.
நீ போம்மா, போ போ போ.
அடி யார் அது யார் அது அங்கே போடு போடு அது வாலிப சோதனையா? யார் அது யார் அது அங்கே காதல் நாயகனா போடு போடு இது வாலிப சோதனையா? குற்றமா இது சேலை கட்டியதா? என் கண்ணுக்கு உன் மேலே ஒட்டியதா? கனவா கற்பனையா? என் சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தானே, மிச்சம் இல்லாமல் அள்ளி கொடுத்தானே. என் சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தானே, ஒரு மிச்சம் இல்லாமல் அள்ளி கொடுத்தானே. உன் பார்வைதான் என்னை கொள்ளையடித்தானே, உன் உள்ளம் முழுவதிலும் ஒரு கடித்தானே. மலையில் பிறந்தவனா இல்லை நிலவில் வளர்ந்தவனா? காமன் வீட்டுக்கு ஒரு ஜன்னல் பிறந்தவனா? கனவா கற்பனையா? சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தானே, மிச்சம் இல்லாமல் ஒரு சிப்பிய முட்டைக்குள் என்னை மூடிக்கொள்வாயா? உன் மழையில் நனைகின்றேன், நீ குடையில் தருவாயா?
ஏய்
உன் சிப்பி முத்துக்கள் கூறிக்கொள்வாயா? உன் மழையில் நனைகின்றேன் குடையும் தருவாயா? காதல் நாயகனா நான் தேடும் மன்மதனா, அழகில் காவலனா நான் தேடும் மன்மதனா, போதமா இன்பமா.
ஆஹா ஆஹா, ஆமா, அருமையாக இருந்த நாட்டியம் பிரமாதமாக இருந்தது. என்ன வேண்டும் அம்மா?
ஏங்க எனக்கு ஒரு போன் நம்பர் வேணுங்க.
போன் நம்பர் தானே?
ஆமா, இளவரசர் கல்யாணம் ஆயிடுச்சு.
யார் போன் நம்பர்? ஆவல மாமன் தனி தாங்கிறார்.
ஆ அப்படியா?
பேச்சுலர் பேச்சுலர். ஆமா, குத்திக்கலாம் எடுத்து.
சரி, அவர் நம்பர் மட்டும்
பேச்சுலர் அவரு, எடுத்து நீயே குத்திக்கலாம்.
ஆ நம்பர் மட்டும் கொடுங்க.
நம்பர் தானே?
நானும் தனியாவே இருக்கேங்க ரொம்ப நாளாவே.
ஆமா, தனியா இருந்தா தான் பிரச்சனை கிடையாது.
அப்ப நம்பர் மட்டும் கொடுங்க.
நம்பர் தானே? கேளு.
நீ தான் சொல்லணும்.
ஓ, அவர் நம்பர் நான் தான் சொல்லணுமா?
சொல்லுப்பா.
குச்சிக்குமா, தப்பா நினைக்க.
சொல்லுங்க.
9 9 9 9 9.
முன்னாடி 5 நம்பரா 9, அதுவும் 9 தானே.
இன்னும் 5 நம்பர் 9 தான். ஆமா, ராசியான நம்பர் வாங்கி வச்சுக்கிறார்.
10 நம்பர் எந்த உலகத்துல 9 சொல்லி பார்க்கல.
யாருக்கும் கிடைக்காது, அவர் வாங்கி வச்சுக்கிறார்.
ஏண்டா நான் வச்சு நம்பர் மொத்தம் 9 தான் வச்சுக்கிறேன்.
அதே தான் வச்சுக்கிறேன்.
வாங்கிட்டாரா?
வாங்கிட்டார், மொத்தம் அதே தான் வச்சுக்கிறேன். நீ போமா,
கடவுளே, உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு நான்.
அவர்கிட்ட கேட்டாலும் அதே 9 தான். போயிட்டு வா. வேற காட்டிட்டு போற.
அடக்கடே ஓடி வா.
ஐயா
வணக்கம் இளவரசரே. வாழ்க வாழ்க வாழ்க.
முருகமான் கலைக்கண்டு.
ஐயா
வணக்கம் சித்தப்பா.
எல்லாருமா சந்தோஷமா இரு.
ஐயா
தம்பிக்கிட்ட போய் வா, போ போ போ.
வணக்கம் மாமா.
மாமா, ஐயோ மாமான்னு கூப்பிட்டு, ஐயோ
ஆமையா சொல்லியா என்னையா
வெயிலே காணா. ஐயோ, சாப்பிடுமா, நல்லா சாப்பிடுமா. வயிற்ற வளர்க்கணுமா, தொப்பி வளர்க்குமா, தொப்பி வளர்த்தா தான் உடம்புக்கு நல்லது. நீ எங்கன்னா அடிச்சுட்டா ஓடினா கூட கவுந்து வச்சு வேணும்னா மூஞ்சில அடிப்படாது.
எதுக்கியா
தொப்பை வச்சிருந்தா நீ தொப்பை இல்லாத இப்படி போட போச்சுயா மூஞ்சிலாம் தேய்ச்சி மூடும்.
எப்படியா?
அது எப்படின்னு தெரியுமா?
எப்படிப்பா?
எங்க தொப்பைக்கு நான் குடுக்குன்னு ஒரு வேலைக்கு ஓடுறேன், ஓடுற வேலைக்கு சட்டுன்னு தட்டு வேந்துன்னு வச்சுக்கா.
பேலன்ஸ் அப்படியே கரெக்டா.
ஏன்னா இந்த தொப்பை வந்து மூஞ்சில அடிப்படாத நம்மளை காப்பாத்திடும், அப்படியே பேலன்ஸ் பண்ணிடும். நீ தொப்பை இல்லாத போய் வேந்துன்னு வச்சுக்கா, மொத்தம் தேய்ச்சி. அதுதான்.